வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட மாடி தோட்டம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன பு- புதுமையான ஒரு பிஸ்னஸ் ஐடியா. பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆர்வம் உள்ள மக்கள் இந்த வீடியோ தாராளமாக எடுத்து பார்க்கலாம். நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுங்க, நீங்களும் தொழிலதிபர் ஆகுங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணணும். நானும் வந்து அஹ், ஒரு மாச சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். பிஸ்னஸ்னால் நீங்கள் வேறு ஏதாவது எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் தவிர்த்து வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். நான் வீட்டிலே வந்து மிஸ்ஸஸ் இருக்காங்க, வீட்டில் வந்து அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க இருக்காங்க அண்ணன் தம்பி இருக்காங்க, இவங்களுக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ தாராளம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு சின்ன லெவல் பிஸ்னஸ், ரொம்ப பெரிய பிஸ்னஸ்லாம் இல்லை, சின்ன லெவல் பிஸ்னஸ். தீப விளக்கு, நெய் தீப விளக்கு போடுறாங்க பார்த்தீங்களா? கோயிலில் வந்து நெய் தீப விளக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நெய் தீப விளக்கை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதுக்கு என்னென்ன மூலப்பொருள் தேவைப்படுன்றதை நான் சொல்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பேஜ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன அந்த விஷயம்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு நெய் தீப விளக்குக்கு என்ன மூலப்பொருள் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு மூலப்பொருளே வந்து உங்களுக்கு சிட்டி தான் தேவைப்படும். அதாவது சிட்டின்றது நம்ம களிமண்ணில் செய்வாங்க பார்த்தீங்களா, குட்டி சிட்டி. அதில் சைஸ் இருக்குது, மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், பத்தாம் நம்பர்னு சைஸ் வாரியாக சிட்டி இருக்குது. இந்த சிட்டி நீங்கள் வந்து எங்கே போய் வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஊரில் வந்து மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்லேயே வந்து சின்ன சின்ன கடைக்காரங்க அவங்களே வச்சுருப்பாங்க, அங்கே வாங்கலாம். இல்லைன்னா ஹோல்சேலாக எங்கே செய்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் பானை ரெடி பண்ணுறாங்களோ, அதாவது செம்மண் பானை ரெடி பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த சிட்டியை கண்டிப்பான முறையில் செய்வாங்க. நீங்கள் அங்கே போய் அந்த சிட்டி வாங்கிக்கலாம். மொதல் விஷயம் சிட்டி வாங்கிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் டால்டா வாங்கிக்கோங்க. டால்டா எங்கே ஹோல்சேலாக கிடைக்குன்றதை பார்த்துக்கோங்க. அதாவது புதுசாக இருக்க டால்டா நீங்கள் வாங்க வேணாம், கொஞ்சம் நாள்பட்ட டால்டாவாக நீங்கள் வாங்கிக்கோங்க. டால்டா ரெண்டாவது வாங்கிக்கோங்க. மூணாவது என்ன வாங்கிக்கோங்கன்னா, அது உருகாமல் இருக்கிறதுக்கு மெழுகுன்னு சொல்லி நம்ம நான் இந்த கடையில் கிடைக்கும். எந்த கடையில் நம்ம சோப் ஆயில் பினாயில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் வந்து அந்த ப்ராடக்ட் கிடைக்கும். மெழுகுன்ற ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகே, அது அது போக ஒரு மஞ்சள் பொடி பாக்கெட் வாங்கிக்கோங்க, திரி வாங்கிக்கோங்க. இவ்வளோ தான் வந்து, வேறு எந்த பெரிய விஷயமே தேவைப்படாது. இதில் வச்சு என்ன மாதிரி பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டால்டா வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. டால்டாவை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. மெல்ட் பண்ணி நல்லா தண்ணி மாதிரி ஆனக்கப்புறம் இந்த மெழுகை வந்து அந்த மெழுகு ப்ராடக்டை வந்து நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. மெழுகு ப்ராடக்டை உள்ளே போட்டுக்கிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி மாதிரி மாறினதுக்கப்புறம் நீங்கள் சிட்டியில் வந்து திரிய வச்சு ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து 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 ஊற்றி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து அதை காய விடுங்க. நல்லா காய விடுங்க. அதாவது சூடு ஃபுல்லாக இறங்கணும். சூடு இறங்கணும், ஆட்டோமேட்டிக்காக அது இறுக்கிடும், சரிங்களா? இறுக்குச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் ரெடி ஆயிரும். நீங்கள் லேபிள் போட்டு பேக்கிங் பண்ணி இருக்க எல்லா கடைக்கும் நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இதுதான் வந்து சிம்பிளான ஐடியா கொடுக்குறது. இந்த ஐடியாவை யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா நீங்களும் புது என்டர்பிரனராக உள்ளே வரலாம். இது ஓப்பன் மார்க்கெட் தான், யாருனாலும் எந்த பொருள்னாலும் விற்கலாம். இவங்க தான் இந்த பொருள் விற்கணும், இவங்க தான் இந்த பொருள் விற்கக்கூடாது அப்படிலாம் யாரும் கிடையாது. இந்த ஐடியா வந்து நான் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உள்ளே இறங்கி இன்டெப்த்தாக போகும்போது தான் உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது எல்லாமே நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதை நாங்கள் வந்து சொல்ல முடியாது.
இவ்வளோ காசு செலவாகும் அப்படின்னு சொல்லி. ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன்னா ஒரு சின்ன லெவலில் பண்ணுறீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கையில் வச்சுக்கோங்க. ஒரு ஐயாயிரம் கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஆ நார்மலாக ஒரு நூறு பீஸ் போடுங்க. நூறு பீஸ் ஒரு சாம்பிளுக்காக போடுங்க. எதுக்கு நான் நூறு பீஸ் நான் போட சொல்கிறேன்னா, ஒரு கடைக்கு பத்து பீஸ் நீங்கள் கொடுத்தா கூட பத்து கடைக்கு நீங்கள் கொடுப்பீங்க. சாம்பிள் டெஸ்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க. கேட்டுட்டு நேற்று ஏற்கனவே இதை இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பிஸ்னஸை பற்றி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த மாதிரியே நீங்கள் போய் இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு அவங்கள கேளுங்க, எப்படி இருக்குது ப்ராடக்ட், நல்லா இருக்கா, என்ன ஏது, நின்று எரியுது. அது வந்து எரியணும், எரியிற பொருள் சரிங்களா. இந்த எரியிற பொருள் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அணைஞ்சிடக்கூடாது. எல்லாமே நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அவங்க கடைக்காரங்களை கொடுத்து அவங்ககிட்ட சஜஷன் கேட்கணும், எவ்வளோ நேரம் எரியுதுனே. ஏன்னா வாங்கிட்டு போகிற மக்கள் வந்து கண்டிப்பான முறையில் கடைக்காரங்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே எரியுது உடனே அணைஞ்சிருது, இல்லை எரியுது ஒரு முக்கால் மணி நேரம் எரியுது, ஒரு ஒரு மணி நேரம் எரியுது, இந்த மாதிரி அவங்க சஜஷன் கொடுப்பாங்க. இந்த சஜஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் ப்ராடக்டை நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். கால் மணி நேரம் எரியுது, அதுக்கு மேலே எரிய மாட்டேது அப்படின்னு உங்களுக்கு குறை வந்தாலும் அதுக்கு தான் நீங்கள் என்னென்ன பண்ணணுன்றத அடுத்தடுத்து நீங்களே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியா வச்சு நீங்கள் டெவலப் பண்ணி பாருங்கள் மக்களே, ட்ரை பண்ணுங்கள், நல்லதாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் மார்க்கெட்டில் ஒரு புதுமையான பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. நம்மளும் வந்து ஒவ்வொரு புதுமையான பொருளை இன்ட்ர இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ நான் ஓமா வாட்டர் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஓமா வாட்டர் என்னோடய பிராண்ட்லேயே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். யோகம் யோகாம்பிகைன்ற பிராண்ட்லேயே வந்து நான் ஓமா வாட்டர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அதை நான் மார்க்கெட்டில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அடுத்தடுத்த ஐடியா தேவைப்பட்டுச்சுன்னா அடுத்த ஐடியாவை நாளைக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் நான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோ மக்களே. நன்றி, வணக்கம்.